Hi hello viewers, வசந்த பாலா ஐம்பொன் ஜுவல்லரி ஷாப்லேருந்து சுகன்யா. இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன்ல ஏடிக்கல் பதிக்கப்பட்டு கோல்டு கிளிட்டரால் ஃபினிஷிங் பண்ணப்பட்ட வளையல் வகைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 850லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 1 இயர் வாரண்டி, அதுக்குள்ளே ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது வேர்ல்டு ஃபுல்லாகவும். அது மட்டும் இல்லாமல் இந்தியாக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு கொரியர் சர்வீஸ் இருக்குது. பொதுவாக ஐம்பொன்னில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் கம்மியாக இருக்கும். அது வளையலில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கலர்ஸ் தான் இருக்கும். ஸோ இப்போ வெளியில் வாங்குறதுக்கும் நம்ம கிட்ட வாங்குறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா, முதல்ல நம்ம வந்துட்டு சொந்தமாகவே மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மெட்டல்லே பார்த்தீங்கன்னா கோல்டு கிளிட்டரால் ஃபினிஷிங் பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் கோல்டுக்கு வைக்கிற ஸ்டோன்ஸ், அதாவது AD ஸ்டோன்ஸ் தான் வந்து பதிக்கப்பட்டிருக்கு. அது கலர் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. வெளியில் வாங்குறதுல பார்த்தீங்க அப்படின்னா காப்பரில் வந்துட்டு மைக்ரோ பாலிஷ் போட்டிருப்பாங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு கவரிங் குறி எஃபெக்ட் இருக்கும். ஆனால் இது நமக்கு 1 இயர் வாரண்டி மட்டும் இல்லாமல் பியூராக உங்களுக்கு கோல்டை வந்து கையில் போட்டிருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். வாங்கி பார்த்துட்டு நீங்களே வித்தியாசத்தை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கிட்ட சைஸ் வெரைட்டிஸ் இருக்கு, கலர் வெரைட்டிஸ் இருக்கு, 1 இயர் வாரண்டியும் இருக்கு, வேர்ல்டுக்குள்ளேயும் இந்தியாவுக்குள்ளேயும் கொரியர் சர்வீஸும் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. தளவாய் தெருவில் இருக்கு, மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் வசந்த பாலா ஐம்பொன் jewellery. Thank you so much.
வரல, பின்னாடிலாம் வரல.
Tata, bye.
Phone number மட்டும் கொடுத்துட்டு போ.